தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. அம்மா அம்மா என்றுதானே எங்கள் மனம் அழைக்குது தாயே. அம்மா அம்மா என்றுதானே எங்கள் மனம் அழைக்குது தாயே. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. 10 வீடு தள்ளிதானே பக்கத்திலே நீ இருந்தாய், பார்த்து பார்த்து மகிழ்ந்தோமே எங்கள் தாயே. அம்மா அம்மா என்றுதானே எங்கள் மனம் அழைக்குது தாயே. துர்க்கை அம்மா அம்மா என்றுதானே எங்கள் மனம் அழைக்குது தாயே. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. பனங்காட்டு கொல்லையிலே குலசாமியாயிருந்து எங்கள் குலம் காக்க வந்தாய் தங்க மகளே. அம்மா அம்மா என்றுதானே எங்கள் மனம் அழைக்குது தாயே. அம்மா அம்மா என்றுதானே எங்கள் மனம் அழைக்குது தாயே. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. விளைந்த கதிர்கள் இடை வீற்றிருந்த உந்தன் பாங்கு நேற்று இருந்தது போல் எங்கள் நினைவு. கலையாத ஓவியமே தாயே நிலையான எங்கள் தெய்வம் நீயே. கலையாத ஓவியமே தாயே என்றும் நிலையான எங்கள் தெய்வம் நீயே. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. சொல்லத்தான் முடியுமா அல்லத்தான் இயலுமா அம்மா அம்மா உந்தன் அன்பை. அம்மா அம்மா என்றுதானே என்றும் அரற்றுது எங்கள் மனம்தாயே. அம்மா அம்மா என்றுதானே என்றும் அரற்றுது எங்கள் மனம் தாயே. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா. அம்மா அம்மா என்றுதானே எங்கள் மனம் அழைக்குது தாயே. பச்சை மலை ஓரத்திலே பாய் விரிக்கும் வயல் நடுவே பாறையில் வளர்ந்து வரும் துர்க்கை அம்மா.